ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கிடையாதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்தே திமுகவுக்கான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசி கொண்டுதான் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்தே இருந்தே திமுக எதிர்ப்பலை இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே திமுக எதிர்ப்பலை இருந்துச்சுன்னா உங்க தலைவர் ஏங்க சைக்கிளில் போய் திமுகவுக்கு மறைமுகமாக வாக்கு கேட்டார் இது இந்த பக்கம் அதனால தான் மக்கள் தொடர்ந்து இந்த திமுகவின் மீது எதிர்ப்பான ஒரு மனநிலையில் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறாங்க இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க தான் உங்களுடைய வாக்குறுதிகள் எல்லாமே மக்களை நம்ப வைத்து ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கு இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சியில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடுகள் என்று சொன்னால் கொஞ்சம் அரசியல் தெரியணும் அது அரசியல் தெரிஞ்சாதான் அது புரியும் ஐநூத்தி நான்கு வாக்குறுதிகளை சொன்னாங்க அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா என்று கேட்டால் கிடையாது என்ன திட்டங்கள்னு கேட்டிங்க நான் திட்டத்தை அடிக்கிறறேன் இதல ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை நீங்க யார் நிரப்பிச்சாலும் நான் ஓபன் சவாலஞ்ச் பண்றேன் திட்டத்தை நான் சொல்றேன் எத்தனை திட்டோனு முனைஞ்சா எண்ணிக்கைங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விடியல் பயண திட்டம் நான் முதல்வன் திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் இல்லம் தேடி கல்வி முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கனடா நாட்டு பிரதமர் பாராட்டி அவங்க நாட்டில் இம்பிளிமெண்ட் பண்ணியிருக்கிறாரு சென்னையில் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் தமிழர்களின் பாரம்பரியத்தை புகழு புகழை பாரம்பரியத்தை உலகிற்கு எடுத்து காட்டுவதற்கு மதுரையில் சல்லிக்கட்டு மைதானம் கீழடியில் அருங்காட்சியகம் அம்பேத்கர் அயலக கல்வி உதவி தொகை திட்டம் எவ்வளவு பெரிய திட்டம் தெரியுமா பட்டியல் சமூகத்து மாணவர்கள் வெளிநாடுகளில் படிக்கிறார்கள் பேருக்கு ஒரே எப்படி போச்சு எப்படி போச்சு பட்டியல் சமூக மாணவர்கள் உயர்வுக்கு படி என்ற திட்டம் வடசென்னை வளர்ச்சி திட்டம் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா சேலத்துல இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தி எட்டு எத்தனை பேருடைய குடும்பம் இதனால காப்பாற்றப்பட்டிருக்கு தெரியுமா எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது தெரியுமா மக்களை தேடி மருத்துவம் பெண் காவலர்களுக்கு சிறப்பு விளக்கு மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகள் அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக ஆட்சி காலத்துல திமுக போட்ட நல்ல திட்டங்கள் அப்படியே விட்டு போயிடுவாங்க இந்த மதுராயில் பறக்கும் சாலை அப்படியே விட்டு போயிட்டாங்க அப்படி அல்ல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பாதியில விட்டாங்க அதிமுக திட்டம் என்பதால் கிளப்பில் போடவில்லை மிக சிறப்பாக கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் என்று விமான நிலையத்திற்கு இணையாக திறக்கப்பட்டிருக்கிறது திருச்சியில் அதிநவீன பேருந்து நிலையம் மாவட்டந்தோறும் நியோ டைடல் பார்க் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் பெண் ஓதுவார்கள் நியமனம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு குடமுழுக்கு ஹஜ் பயணிகளுக்கு தங்கும் விடுதி தோழி விடுதி போர் அடிச்சுன்னா எஞ்சு வெளிய புதிய அரசு கலை கல்லூரிகள் சாதனைகளை சொல்லும் போது வயிறு எறிஞ்சா அப்படித்தான் இருக்கும் முதல்வர் மலிவு விலை மறந்தகம் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோலுக்கு லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு பதவி ஏற்றதும் கொரோனா நிவாரண நிதி கொரோனா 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 சிகிச்சைகளுக்கு இலவச காப்பீடு கொரோனாவால் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வங்கிகளில் வாய்ப்பு தொகை சென்னையில் வெள்ள பாதிப்பை தடுக்க வடிகால் பணிகள் திருப்போரூர்ல நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ஏக்கர்ல புதிய ஏரி கிண்டி குதிரை கொள்ளளவு கொண்ட நான்கு குளங்கள் நெல்லையில் ஐம்பத்தி நான்காயிரம் சதுர மீட்டர் பரப்பளவுல பொறுநாய் அருங்காட்சியகம் இவ்வளவு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறாரு தம்பி கேக்குறாரு என்ன என்ன திட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன திட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றேன் கடந்த ஆண்டு மட்டும் நான் ஒரு விஷயம் நன்றி உணர்ச்சு தமிழ் சமூகம் ஐம்பத்தி ஏழு பேர் கடந்த ஓராண்டில் மட்டும் யூபிஎஸ்சி தேர்வு ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகளில் தமிழ்நாட்டிலிருந்து தேர்வாகியிருக்கிறார்கள் தேர்வாகி இருக்கிறார்கள் அதில் ஐம்பது பேர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் படித்து பலன் பெற்றவர்கள் அப்படிங்கிறத நாங்கள் நன்றியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஒவ்வொரு திட்டமும் இங்கே ஒவ்வொருவரையும் சென்று அடைந்திருக்கிறது மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி நலவாரியம் உருவாக்கப்பட்டு அவர்கள் கூட இன்றைக்கு உள்ளாட்சி துறைகளில் அவர்கள் பொறுப்புகளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் இந்த தேர்தல் என்பது நலத்திட்டங்களின் தேவையை உணர்த்தும் தேர்தல் அந்த அடிப்படையில் நலத்திட்டங்களின் நாயகனாக இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய முத்துவேர் கருணாநிதி ஸ்டாலின் மீண்டும் வெற்றி பெறுவார் திராவிடம் மீண்டும் மலரும் அது தமிழ்நாட்டின் தேவை மட்டுமல்ல இந்தியாவின் தேவை என்பதையும் உறக்க சொல்லி வெக்கேஷனுக்கு மட்டும் வீட்டை விட்டு வெளியில் ஸ்டாலினோடு போட்டி போட வேண்டும் என்று நினைப்பது அரசியல் நகைச்சுவை என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்